நீலகிரியில் வாழும் தோடர் பழங்குடியினர் வளர்க்கக்கூடிய எருமைகளை பாதுகாக்க தமிழக அரசு சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தோடர் எருமைப்பால் மதிப்பு கூட்டு மையத்தை கலெக்டர் லட்சுமி பவ்யா தண்ணீரு திறந்து வைத்தார். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமே வாழக்கூடிய தோடர் பழங்குடியின மக்கள் தங்களுக்கென தனி கலாச்சாரம், மொழி, பாடல், நடனம் என தொன்று தொட்டு பாரம்பரியமாக சைவ வகை பழங்குடியினர்களாக வாழ்ந்து வருகின்றனர். மந்து எனப்படும் அடர்ந்த வனப்பகுதி ஒட்டியுள்ள இயற்கை சூழலில் வாழ்கின்றனர். தோடர் பழங்குடியின மக்கள் தங்கள் வாழ்வில் எருமைகளை ஒரு புனிதமான விலங்காக கருதுகின்றனர். இவர்களின் திருமணங்களில் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிற்கு எருமையை சீதனமாக தருவதை பெருமையாக கருதுகின்றனர். எருமைகளை தங்கத்தை விட விலை மதிப்பானதாக கருதுகின்றனர். தோடர் பழங்குடியினர் மக்கள் வளர்த்து வரும் இந்த அரிய வகை எருமைகள் உலகில் வேறு எங்கும் இல்லை. உலகத்தில் நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமே தோடர் பழங்குடியினரால் வளர்க்கப்படும் இவ்வகை எருமைகள் ஒரு தனித்துவமான எருமை இனமாகும். சுமார் ஒன்றரை மீட்டர் வரை உயரமாக வளரும். இந்த எருமைகளின் உடல் அமைப்பு முரட்டுத்தன்மையுடன் காணப்படும். இந்த எருமைகள் நூற்றாண்டு கடந்து தோடர் பழங்குடியினரால் மட்டும் வளர்க்கப்பட்டு வருவதால் இந்த எருமைகள் பண்டைய இனமாக கருதப்படுகிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை முப்பதாயிரம் எருமைகள் இருந்த நிலையில் தற்போது எண்ணூற்று ஐம்பது எருமைகள் மட்டுமே உள்ளன. தோடர் பழங்குடியின மக்கள் தாங்கள் வளர்க்கும் எருமைகளை பாதுகாக்க நிதி ஒதுக்க வேண்டுமென தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து பகல்கோடு மந்து பகுதியில் தமிழ்நாடு அரசு சுமார் ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கி தோடர் எருமைப்பால் மதிப்பு கூட்டு மையம் அமைக்கப்பட்டது. இம்மையத்தை கலெக்டர் லட்சுமி பவ்யா தண்ணீரு இன்று திறந்து வைத்தார். இந்த மையத்தில் தோடர் கிராமங்களில் உள்ள எருமைப்பாலை சேகரித்து அதன் மூலம் பன்னீர், நெய், பால்கோவா, சீஸ் போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது.
நம்ம நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்ல for the first time tribal இவங்களுக்கு நம்ம தோடா பஃபலோ மில்க்குக்கு வந்து தனியாவே ஒரு மில்க் டைரி மாதிரி நம்ம இன்னைக்கு செட்டப் பண்ணிருக்கோம். இது டோட்டல் காஸ்ட் வந்து fifty lakhs, building cost thirty lakhs, மீதி வந்து மெஷினரி, வெஹிக்கிள் இதெல்லாம் பண்ணி கொடுத்திருக்கோம். ஒரு நல்ல ஸ்டெப் இது.